திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. மெய்யடியார் பெருமக்களே, அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருநாதருடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஏழாம் திருமுறையிலே திருவாரூர் பூங்கோயிலை பற்றி இன்றும் சிந்திக்க இருக்கின்றோம். எண்பத்தி மூன்றாவது பதிகம், ஏழாம் திருமுறை எண்பத்தி மூன்றாவது பதிகம். இதில் மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் முதலில் காண்போம். முன்னை முதற்பிறவி மூதறியாமையினால் பின்னை நினைந்தனவும் பேதுறவும் மொழிய சென்னல் வயல் கழனி தென் திருவாரூர் புக்கு என் உயிர்க்கு இன்னமுதை என்று கொள் எய்துவது என்று பாடுகிறார். இந்த பிறப்பு இருக்கிறதே, அது தொன்று தொட்டு வந்து கொண்டே இருக்கிறது. அனாதி, முன்னை முதல்னா அனாதி தொட்டு வந்துட்டே இருக்கு, பிறவி பிறந்துகிட்டே இருக்கும். அப்படி தொன்று தொட்டு வருகிற பிறவிகளிலே பெரிய அறியாமை, பெரிய அறியாமைங்கிறது தான் மூதறியாமைன்னு சொன்னார். பெரிய அறியாமையின் காரணமாக வருங்காலத்திலே பிற நினைத்த நினைவுகள், இப்போ நாம் வந்து இப்படி அறியாமையினால வர்ற காலத்தில் இப்படி இப்படிலாம் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். வருங்காலத்திலே பிற நினைத்த நினைவுகள், அந்த அதனால் என்ன வரக்கூடிய துன்பங்கள் வரும், அதனால் விளைகிற துன்பங்களும் அதை ஒழியுமாறு சென்னல் கதிர்களை விளைவிக்கின்ற நல்ல வயல்களை உடைய கழனி வயல்கள், நல்ல வயல்களாகிய கழனிகளை உடைய அழகிய திருவாரூர், திருவாரூர் அழகிய திருவாரூர். அப்படிப்பட்ட அழகிய அந்த திருவாரூரிலே திருச்சிற்றம்பலம். சென்று எனது உயிருக்கு இனிய அமுதம் கொள்பவனை, இனிமையான அமுதம் கொள்பவனை யான் தலை கூட பெறுவது என்னாலோ, எந்த நாளில் நான் அவனை தலை கூட பெறுகிறேனோ என்று பாடுகிறார். இங்கே முன்னை முதல்னா இந்த பிறப்புக்கே காரணம் என்ன? அவ தானே, ஆசை தானே. அவாவே பிறவிக்கு வித்து, அதனாலே உள்ளது என்ன, அதனால என்ன வருது? துன்பம்தான். இது முன்னை முதற் பிறவின்னு சொன்னார் இல்லையா சுவாமிகள். சொன்னார்னா, தாம் கைலாயத்தில் இருக்கும் பொழுது பெருமானுக்கு மலரை கொய்கின்ற பொழுது அங்கே மலர் பறித்து கொண்டிருக்கிற மங்கையரை கண்டு மனம் சற்று தடுமாறிய நிலையை அதில் பிறக்கணும் வாழணும் அப்படின்னு நினைச்சிட்டார்களாம். அதனால சுவாமி வந்து பூலோகத்துக்கு அனுப்புகிறார் இல்லையா. அந்த கைலையிலே நிகழ்ந்தவற்றையெல்லாம் நினைந்து நினைந்து அருளுகிறார் அப்படின்னு சொல்லலாம். அதான் மூதறியா மூதறியாமைன்னு சொன்னார். அவர் சென்னல் வயல் கழனின்னு சொன்னார். நல்ல சின்ன கதிர்களை கொடுக்கக்கூடிய வயலாகிய கழனிகள். அப்படிப்பட்ட திருவாரூர். அந்த திருவாரூரில் உள்ள எப்படிப்பட்டவன்? எனக்கு அமுதம் போன்றவன், இனிய அமுதம் போன்றவன். அப்படி அவனை தலைகூட பெறுவது எந்த நாள்? அந்த நாள் தான் எனக்கு நிம்மதியான நாள் என்று பெருமானிடத்திலே பாடுகிறார். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். முன்னை முதல் பிறவி மூதறியாமையினால், முன்னை முதற் பிறவி மூதறியாமையினால், பின்னை நினைந்தனவும் பெதுரவும் மொழிய சென்னல் வயல் கழனி, சென்னல் வயல் கழனி தென் திருவாரூர் புக்கு என் உயிர்க்கு இன்னமுதை என்று கொல் எய்துவதே. என் உயிர்க்கு இன்னமுதமாக இருக்கக்கூடியவனை நான் என்று கொல் அடைவேன், எப்பொழுது அடைவேன்? அந்த நாளே என்னாலோ அந்த நாள் தான் எனக்கு நல்ல நாள் என்று உள்ளத்திலே கருதி பாடுகிறார் சுந்தரர். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் வாருங்கள் வாருங்கள், திருவாரூர் பூங்கோயில் செல்வோம். அங்குள்ள தேவாசிரியர் மண்டபத்தில் உள்ள அடியார்களை எல்லாம் வணங்குவோம். இங்கே சுந்தரர் பாடிய இந்த பதிகத்தை முழுமையாக பெருமானிடத்தில் பாடி நமக்கெல்லாம் இன்னுயிராக இருக்கக்கூடிய அந்த தியாகேச பெருமானை உடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள்.
இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற மெய்யன்பர்கள் தாங்கள் கண்டு மகிழ்வதோடு அல்லாமல் மற்ற பிற அவருடைய அடியார்களுக்கும் நண்பர்களுக்கும் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அவர்களையும் கேட்டு மகிழுமாறு தினமும் தேவாரத்திலே நான் தேவார மழையிலே விளக்கத்திலே நனையுமாறு நனைந்து இன்புறுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமாண்ட அரசே போற்றி, சீரார் திருவை.